உங்க பேர் என்ன? பேரு?
மனிதர்ல எல்லாருமே மனநிலை பாதிக்கப்பட்டவங்க தான். ஆனால் பர்சன்டேஜ் தான் வித்தியாசம்.
கடைசியா யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
பாமகவுக்கு.
வேதாரண்யம், கோடியக்கரை பகுதிகளில் சுற்றித் திரியும் மனநலம் குன்றியவர்கள் எவரும் அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் அல்ல. ஏன், இதில் சிலர் இந்த மாநிலத்தையே சேர்ந்தவர்கள் அல்ல. இந்திய துணைக்கண்டத்தின் தென்கோடி முனையில் இருக்கும் ஒரு கடலோர கிராமத்திற்கு இவர்கள் வந்தது எப்படி என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. தூத்துக்குடிக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் உப்பு உற்பத்தி அதிகமாக செய்யப்படும் இடம் வேதாரண்யம். இங்கு உள்ள அகஸ்தியம்பள்ளி, கடினல் வயல், கோடியக்காடு உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் 9000 ஏக்கரில் உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த உப்பு உற்பத்தியில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு 7 லட்சம் டன் வரையில் உற்பத்தியாகும் இந்த உப்பு தமிழ்நாட்டின் பிற பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டை கடந்து பிற மாநிலங்களுக்கும் லாரி மூலமாக அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் உப்பை ஏற்ற வரும் காலியான லாரிகள் சட்டவிரோதமாக மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை ஏற்றி வந்து இங்கே இறக்கிவிட்டு சென்று விடுவதாக கூறப்படுகிறது.
பொதுமக்களால் பாதிக்கப்படுறவங்க, குடும்பத்தால் ஒதுக்கப்பட்டவங்க, சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்ட மனநிலை பாதிக்கப்பட்டவங்கள அந்த லாரியில் ஏற்றி விட்டுட்டு அந்த லாரி டிரைவருக்கு 100 200 கொடுத்து கொண்ட வேதாரண்யத்தில் இறக்கி விட்டுருன்னு சொல்லிடுறாங்க. அவங்க ராவோட ராவா கொண்டாந்து வேதாரண்யத்தில் இறக்கி விடுறதுனால இங்கே அந்த எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்குது. இதுக்கு காரணம் வந்து வெளி மாநிலம் மாவட்டத்திலிருந்து லாரியில் மனநோயாளிகளை ஏற்றி கொண்டாந்து வேதாரண்யத்தில் விடுறதுதான் காரணம்.
அதே போன்று வேளாங்கண்ணி திருவிழாவிற்கு வருகின்றவர்கள், வேளாங்கண்ணி பகுதிக்கு வருகின்றவர்கள், வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள், அதே போன்று தங்களது வீட்டிலோ அந்த ஊரில் உள்ள மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை இங்கு வேளாங்கண்ணி பகுதியில் இறக்கி விடுவதன் காரணமாக நாகை மாவட்டத்தின் கடைக்கோடி பகுதியாக திகழ்கிற வேதாரண்யம், கோடிக்கரை இந்த பகுதிக்கு இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து இங்கேயே நிரந்தரமாக தங்கிவிடுவதாகவே தெரிகிறது.
ஒரு கட்டத்தில் மனநலம் பாதிக்கப்பட்டோர் குவிந்து வருவதை கருத்தில் கொண்ட மாவட்ட நிர்வாகம் அதனை தடுக்கும் நோக்கில் வேதாரண்யம் நுழைவு வாயிலில் ஒரு எச்சரிக்கை பலகையை வைத்தது.
இங்கே சில இளைஞர்கள், தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வலர்கள் அவர்களாக முன் வந்து 3 வேளையும் தேடி தேடி அவங்களுக்கு உணவு கொடுக்குறாங்க. அதனால இங்கே மனநலம் பாதிக்கப்பட்டவர் உயிர் இழப்புக்கு வாய்ப்பு இல்லாதனால இவங்க வர்றவங்க எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கு. அவங்க இங்கே உணவு கிடைக்கணும்னு யாரும் வர்றதில்லை. இங்கே உள்ள சூழ்நிலை இளைஞர்கள், சமூக ஆர்வம் கொண்டவங்க, தொண்டு நிறுவனங்க அவங்களுக்கு உணவு கொடுக்கறதே ஒரு நோக்கமாக கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, தேடி கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால மனநிலை பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப பேர் இங்கே வந்து அடைக்கலம் வந்துட்டு.
அவர்களுடைய தேவைகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு கூட இல்லை, அவங்க ஒரு சுகாதாரமா இல்லை, அவங்க வந்து அப்படியே சாலையோரத்துல அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து 3 மாதத்துக்கு ஒரு சீர்திருத்தம் பண்றது, அவங்களுக்கு தினசரி 3 வேளை உணவு கொடுக்கறது, அவங்களுக்கு எதுவும் மருத்துவ உதவி தேவைப்பட்டதுன்னா அதை நாம செஞ்சுட்டு இருக்கோம். அது வந்து இந்த ஈகா அறக்கட்டளை அப்படின்ற ஒரு அமைப்பை நிறுவி 4 பெண்கள் மற்றும் ஒரு ஆண் நானும் சேர்ந்து இந்த அமைப்பை நிறுவி அதன் மூலியமாக இதை துவங்கி செய்துட்டு இருக்கிறோம். இந்த திட்டத்துக்கு பேரு பசி அன்னதர்மா அப்படின்னு இந்த திட்டத்துக்கு பேர் வச்சிருக்கிறோம். சாலையோரத்துல இருக்கக்கூடிய ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் இந்த திட்டத்தை ஆரம்பிச்சோம். ஆனா சாலையோரத்துல இருக்கக்கூடிய ஆதரவற்ற முதியோர்களுக்கும் இது வந்து பயன் கொடுத்துட்டு இருக்கு. இன்னைக்கு எண்ணற்ற முதியோர்களுக்கும் ஒரு நாளைக்கு காலையில 60 பேருக்கு, மதியம் 80 பேருக்கு, இரவு 60 பேருக்கான உணவு வந்து இங்க தயாராகி தினசரி நாள் தவறாம நேரம் தவறாம இந்த திட்டமானது செயல்படுத்திட்டு இருக்கிறோம்.
மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக சட்ட போராட்டம் நடத்தி வருபவர் வழக்குரைஞர் ராஜேந்திரன். அவர் இந்த நிலையை எட்டுவதற்காக அவர் கூறும் காரணம் மிகவும் சுவாரஸ்யமானது.
ஒரு நாள் ஆஃபீஸுக்கு பைக்கை ஏற்றக்குள்ள கீழே ஒரு ஆஃபீஸுக்கும் பைக் ஏற்றுறது ஒரு அடி மேலே இருக்கும். நான் பைக்கை சிரமப்பட்டு ஏற்றிக்கிட்டு இருந்தேன். என் பைக்கை என்ன அறியாமல் மேலே தூக்கி வச்சாங்க. திரும்பி பார்க்கக்குள்ள ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் என் பைக்கை தான் 2 கையால் தூக்கி ஏற்றி விட்டார். அவருக்கு பக்கத்தில் நாகரிகமாக படித்த பல இளைஞர்கள் நண்பர்கள் நின்றுக்கிட்டு டீ குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. திரும்பி பார்த்தா அவரோட தோற்றம் ரொம்ப அருவருப்பாக இருக்கும், மனநிலை பாதிக்கப்பட்டதுனால அருவருப்பாக இருக்கும். அவர் வந்து ஒருத்தனை உதவி பண்ணணுங்கிற மனநிலையில் என் பைக்கை தூக்கி ஏற்றி விட்டார். அப்போ தான் ஆஹா, இவங்களுக்கு ஒரு நல்வாழ்வை ஏற்படுத்துறதுக்கு நம்ம ஏதாவது முயற்சி பண்ணணும்னு அன்னையிலேருந்து இந்த முன்முயற்சி எடுத்துக்கிட்டேன்.
இந்த சம்பவத்திற்கு பிறகு தனது சட்ட போராட்டத்தை வேதாரண்யத்தில் தொடங்கியவர் உயர்நீதிமன்றம் வரை தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்.
வேதாரண்யத்தில் உள்ள மனநிலை பாதிக்கப்பட்டவங்களை மட்டும் அப்புறப்படுத்தணும், அதுக்கான செலவை நாங்கள் வேதாரண்ய லயன்ஸ் கிளப் சார்பில் ஏற்றுக்கிறோன்னு நாகை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நான் ஒரு கடிதம் எழுதினேன். அவர் அதை படித்து பார்த்துட்டு மாவட்ட இணை சுகாதார ஆய்வாளருக்கு ஃபார்வேர்டு பண்ணி அவங்கள தொடர்பு கொண்டுங்கன்னு அனுப்பிவிட்டார். அவரை நான் தொடர்பு கொண்டு கேட்டபோது எங்கள் எந்த வசதியும் இல்லை, நீங்கள் கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை தொடர்பு கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. நான் கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை தொடர்பு கொண்ட போது இங்கே போதிய இட வசதி இப்போ தற்சமே இல்லை, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தொடர்பு கொண்டு மனநிலை பாதிக்கப்பட்டவர்களை அங்கே அழைச்சிட்டு போய் சேருங்கன்னு சொன்னாங்க. நான் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை தொடர்பு கொண்ட போது இங்கே வாரத்துக்கு 2 நாள் தான் மனநல பிரிவு செயல்படுது, அதனால் ராஜா மிராசுதார் மருத்துவமனையில் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க அங்கே ரெஃபர் பண்ணிவிட்டாங்க. அவங்கள தொடர்பு கொண்ட போது இங்கே போதுமான வசதி இல்லை, நீங்கள் வந்து நாகப்பட்டினத்திலேயே வச்சு வைத்தியம் பண்ணிக்கிடுங்க, இங்கே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலேயே எனக்கு வழி தெரியாமல் தான் உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடர்ந்தேன். நான் வழக்கு தொடர்ந்தது வேதாரண்யத்தில் உள்ள மனநோயாளிகளை அப்புறப்படுத்தி கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கணுங்கிற நோக்கத்தில் தான் நான் பட்டேன். உயர்நீதிமன்றமே இது வந்து வேதாரண்யத்துக்கு மட்டும் உள்ள பிரச்சனை இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக மனநிலை பாதிக்கப்பட்டவங்க திரியிறாங்க, அவங்களுக்கு ஒரு மறுவாழ்வு ஏற்படுத்தணும்னா இது பொதுநல வழக்காக தமிழ்நாடு முழுவதற்கும் எடுத்துக்கணும்னு சொல்லி அவங்க அதுக்கு பிறகு குறிப்பிட்ட சில சேர்க்க சொல்லி உத்தரவு போட்டாங்க. தமிழ்நாடு முழுவதுக்கும் உத்தரவு போட்டாங்க.
இதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடிய மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை தடுத்து நிறுத்தணும் ஒண்ணு. அந்தந்த அரசாங்கம் அங்கங்க பொறுப்பேற்று ஒரு மனநல காப்பகத்தை, பொதுவான காப்பகங்களை சரியான முறையில சீர்மிகு மனநல காப்பகமாக உருவாக்கினால்தான் இதற்கு சரியான தீர்வு கிடைக்கும்.
வேதாரண்யம் பகுதிக்கு வரக்கூடிய வெளி மாநிலத்தைச் சேர்ந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை அரசு சார்பில் மனநல காப்பகத்தில் வைத்து அவர்களுக்கு முறையான சிகிச்சை அளித்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கிறது.
மனிதர்ல எல்லாருமே மனநிலை பாதிக்கப்பட்டவங்க தான். ஆனால் பர்சன்டேஜ் தான் வித்தியாசம். யாருமே மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களே கிடையாது. வித்தியாசத்தினால மனநோயாளின்னு நம்ம சொல்றோம். யாருமே மனநோயாளி கிடையாது. முறையான சிகிச்சை அளித்தால் எல்லோரும் நம்மள மாரி நல்லவங்க.